மேஷ ராசி செவ்வாய் தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது மேஷ ராசியில் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, செவ்வாய் தசை நடந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. மேஷ ராசியில் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயசில் செவ்வாய் தசை நடப்புக்கு வரும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி ஓரு வயசுலேருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். செவ்வாய் தசை இந்த வயசுல தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பு இருபது வருடங்கள், சுக்கிரனுடைய தசை இருபது வருடங்கள். அதில் உங்கள் சுய ஜாதக இருப்பு ஒரு பத்து வருடங்கள் இல்லை நான்கு வருடங்கள் இல்லை பதினெட்டு வருடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரி, முப்பது வயசு வரைக்கும் முதல் சுற்று சனி. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பது வயசுக்குள்ள செவ்வாய் தசை நடைமுறைக்கு வந்தால், நான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சு வருடம் தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிட்டா கூட அஞ்சு ப்ளஸ் ஒரு சந்திர தசை பத்து வருடங்கள் பதினஞ்சு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன், நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் பதினஞ்சு வயதுக்குள்ள ஒரு முதல் சுற்று சனி போயிடுதுன்னா சிறப்பு. பதினஞ்சு வயசுக்குள்ள இந்த செவ்வாய் தசை யாருக்குமே வராது. அப்போது செவ்வாய் தசைங்கிறது பதினஞ்சு வயசுக்கு மேலே இருபத்தி ஓரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த பதினஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும். முதல் சுற்று சனியாக வந்தால் ஒரு சிலருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கூட இந்த செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரலாம். அது முப்பது வயசுக்கு மேலே செகண்ட் ரவுண்ட் ஆகிடும். முதல் சுற்று சனி செவ்வாய் தசை பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. இது படிக்கக்கூடிய காலம். இந்த படிக்கக்கூடிய காலத்தில் இந்த முதல் சுற்று சனி வந்ததுன்னா செவ்வாய் தசையில், ஏன்னா ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை இந்த தசைங்கிறது அந்த அளவுக்கு சிறப்புகளை கொடுக்காது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பில். படிப்பு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு சில தடுமாற்றங்கள் வரும். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ, அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ, இல்லை உங்களுக்கு முன்னாடி படிச்சுட்டு போனவங்க அவங்கள கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிப்பை நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு சில தடுமாற்றங்கள், அது இல்லாத தவறான முடிவுகளாக இருக்கும். இது அஷ்டமாதிபதி தசைங்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து நார்மலாக போயிட்டுருக்கோம் உங்கள் சுய ஜாதகத்தில். ஏன்னா பலதரப்பட்ட ஜாதகங்கள் நிறைய நம்ம எல்லாருக்குமே சொல்ல முடியாது. ஒரு பொதுவான பதிவு தான் இது. இந்த பொதுவான பதிவில் எப்படி சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு இடத்துலேருந்து தசை பண்ணுது, செவ்வாய் தசை நல்லாவே இருக்குது, மறைமுக சுப தொடர்பு, அப்படி இல்லைனாக்கா ஒரு குருவோட சேர்ந்து குருவோட பார்வையில் இல்லை உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா படிப்பு ரீதியாக பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நார்மலாக போயிடும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மன அழுத்தம் கொஞ்சம் கொடுக்கும், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய தசையாக வந்தால் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், நட்பு வட்டாரம், அதாவது நண்பர்கள் இந்த டைமில் பிரியறதுக்கான வாய்ப்பு, நண்பர்கள் மூலிமா நிறைய சண்டை சச்சரவுகள், நீங்கள் உண்டு உங்கள் படிப்பு உண்டு, அப்படி தான் இருக்கணும். எந்த விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் சிறப்பு, பிரச்சனைகளே வராது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. அப்படி தான் இருக்கும். இந்த ஏழரை சனிங்கிறது தனிமைப்படுத்திடும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது யாருக்கு அப்படின்னாக்கா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுக்கும். இந்த வயசுல தான் அவங்களுக்கு வந்து செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். இது ஏழரை சனி முதல் சுற்று சனி. படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைமில் நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசில் இருக்கலாம். ஏன்னா அவங்களோட பசங்களுக்காக பார்க்கலாம். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை பார்க்கறது கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் பெரியவங்க வந்து பார்ப்பாங்க இல்லையா, அவங்களோட வீட்டில் யாருக்காவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு செவ்வாய் தசை நடைமுறையில் இருந்தால் அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் பசங்களை. அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி படிக்கிறாங்க, உங்களுடைய பாதுகாப்பில் நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளோ எதுவுமே உங்களுக்கு தெரியாது. குறிப்பாக லவ் சம்மந்தப்பட்டதில் போகவே கூடாது. படிப்பு கெடாது, படிப்பில் எந்த வித பாதிப்பும் வராது. ஆனால் ஒரு பக்கம் வந்து இது மாதிரி மனசு சார்ந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் போயிட்டே இருக்கும். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கும். இது வந்து முதல் சுற்று சனி பதினாறு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும். இப்போ இருபது டு முப்பது வேலை தேரைங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ரொம்ப நாளாக வேலை தேடிருப்பீங்க, ஆனால் இப்போ தான் வேலையே கிடைக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கப்புறம் வேலையே கிடைக்காது அப்படின்ட்டுலாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ தான் வேலை கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வேலை கிடைச்சி அந்த வேலையில நெருக்கடிகள், வேலை அழுத்தங்கள், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை. செவ்வாய் தசை அப்படிங்கிறவே மங்களக்காரகன், சகோதரக்காரகன், திருமணத்துக்கு உண்டான கிரகம் தான், பூமிக்காரகன் இதுதான். உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ராசியாதிபதி நல்ல யோகத்தை கொடுப்பார். இதே லக்கணமாக வந்தாலும் சிறப்பு. ஆனால் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால இந்த டைமில் கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டு. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டால் எந்த வித பாதிப்பும் கிடையாது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலை போகும், அந்த வேலை உடனே கிடைக்கும். ஒரு இடமா இருக்க மாட்டாங்க, வேலை மாறிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை மாறக்கூடிய தன்மைகள் இருந்துச்சுன்னா மறைமுக சுப தொடர்பில் இருக்குது, அதாவது வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுறது நல்லது. வேலை ரீதியாக வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துங்க. தொழில் செய்கிறீங்களா, அந்த தொழிலில் பாதிப்பு வராமல் பார்த்துங்க. தொழிலில் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது, கடன் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. பெருசாக வளர்ச்சிகளை பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த ஏழரை சனியில் நீங்கள் எதனா முதலீடு பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். சிறிய அளவு முதலீடு ஓகே, பெரிய அளவு முதலீடு வேண்டாம். இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது செவ்வாய் தசையில் இது வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏழரை சனி அப்படின்னாவே விவசாயம் முதல் கொண்டு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும், வருமானத்தை கம்மி பண்ணி விடும். இது வரைக்கும் வேலைக்கு போயின்னுக்கிறீங்க, அந்த வேலையில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் கொடுக்கும். கவர்மெண்ட்டுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அஷ்டமாதிபதினு சொன்னால் கூட இந்த ராசிக்கு இதே லக்னமாக வந்தாலும் ஏழரை சனியில் நல்லா செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு சில பேருக்கு குருவோட சேர்ந்து அப்படிலாம் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்த சிறப்பு, அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த வேலையும் கிடைக்கும். இப்போ வந்து தனியார் துறையில் ஒரு பெரிய வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, படிப்பு படிச்சுட்டு அந்த வேலையும் கிடைக்கும், சம்பளமும் கிடைக்கும், நல்ல ஒரு வருமானம் வரும். ஆனால் ஏழரை சனி முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சேமிப்பும் இருக்காது, அப்படி தான் இருக்கும். எங்கே வந்தது எங்கே போச்சுன்னு தெரியாது. இடையில வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, எல்லாமே ஓகே தான். ஏழரை சனியில் வந்து கெடுபலன் தான் செய்யும் செவ்வாய் தசையில் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் ஏழரை சனி முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா கையில் பத்து ரூபா இருக்காது, மொத்தமே ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அதாவது அசையா சொத்து, அசையும் சொத்து இப்படி தான் இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. சிறிய முதலீடு பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது நல்லது. அது விவசாயமாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வியாபாரிகள் வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் அளவோடு இருந்தால். செவ்வாய் தசையில் செவ்வாய் தசைங்கிறது கெடுபலன் செய்யக்கூடிய இது கிடையாது. அதே முதல் சுற்று சனியில் திருமணத்தையும் பண்ணி வைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகுவோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்து சனியோட சேர்ந்து சனியோட பார்வையில் இருந்தால் திருமணம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. வயசு இருந்தது அப்படின்னாக்கா கொஞ்சம் திருமணம் தள்ளி போடுறது நல்லது. அப்படி இல்லைன்னாக்கா நிறைய ஜாதகங்களை பார்த்து நிறைய ஜோதிடர்கள்ட்ட போயிட்டு இந்த ஜாதகத்தை சேர்க்கலாமா அப்படின்ட்டு அந்த ஆலோசனையை எடுத்து நீங்கள் திருமணம் பண்ணுங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி நிறைய செலவினங்கள் உங்களுக்கு அலைச்சல் இது மாதிரி வச்சிரும். ஏன்னா ராகுவோடவோ கேதுவோடவோ இந்த செவ்வாய் சேரக்கூடாது. ஆட்சி வீட்டில் உச்ச வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தசை பண்ணாலோ, சனியுடைய தொடர்பு இப்போ விருச்சிக ராசியில சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னாக்கா இப்போ சனி பாதிக்கப்படும், இவர் வந்து செவ்வாய் வந்து நல்ல ஒரு இதில் வந்துடுவார். இது மாதிரியான பாவ கிரக தொடர்பு, ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி இல்லையா, பாவ கிரக தொடர்புல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லைன்னா பல ஜாதகங்களை பார்த்து நல்ல ஒரு ஜாதகங்களாக செலெக்ஷன் பண்ணி திருமணத்தை பண்ணுறது நல்லது. இதில் திருமண வாழ்க்கையில் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. இப்போ திருமணம் நடந்துச்சு, இப்போ செவ்வாய் தசையில் இருக்கிறீங்க, பிரச்சனைகளை கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.
வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக கடன் வாங்காதீங்க இந்த டைமில். இது வந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய முதல் சுற்று சனி. செகண்ட் ரவுண்டு இரண்டாவது சுற்றுல அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். முப்பது வயசுக்கு மேலே, அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாவது சுற்று சனி. இந்த இரண்டாவது சுற்று சனி உங்களுக்கு பொங்கு சனி. பொங்கு சனியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமானா கொடுக்கும். இப்போ முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாய் தசை நடக்குது. இது செகண்ட் ரவுண்டு சனி. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம். கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறீங்களா, இந்த டைமில் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கும். ஆனால் சுப தொடர்பில் இருந்தால் தான் அது பர்மனெண்ட்டு, அது மாதிரி போகும். இல்லைன்னா நிறைய தடை தாமதங்கள். அதுவும் இல்லாத பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும், நல்ல ஒரு பொறுப்பு. இப்போ கவர்மெண்ட்லேயே இருக்கிறீங்க, அந்த கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு பதவி, பொசிஷன் மாறுறது, அதாவது அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உயர் பதவி, அதெல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறீங்கனாக்கா ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஆனால் நெருக்கடிகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். கெட்ட பெயர், ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை, அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சிறப்பாக கொடுத்துரும் இந்த செவ்வாய் பகவான். பொங்கு சனி, சனி பகவானும் கொடுக்கும் உங்களுக்கு, செவ்வாய் பகவானும் கொடுக்கும். ரெண்டுமே போட்டி போட்டுன்னு கொடுக்கும். இது வந்து சுப தொடர்பில் இருக்கக்கூடிய தசைகள், அதாவது உங்கள் லக்னத்துக்கும் பாதிப்பு இல்லாமல், ஏன்னா அஷ்டமாதிபதியாக வராரு. அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் அந்த எட்டாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானங்களை இருந்து தசை பண்ணாலோ, ராசிக்கு சுப தொடர்புல சுப நட்சத்திரம் ஏறி எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திராதிபதியோட நிலைமையை பொறுத்து சுப தொடர்புல இருந்து தசை பண்ணால் மட்டுமே சிறப்புன்னு சொல்லிக்கிறேன். சுப தொடர்புல இருந்து தசை பண்ணால் மட்டுமே சிறப்பு அப்படின்னு சொல்றேன். இது இல்லாம மறைமுக சுப தொடர்பு ரெண்டுமே நடக்கும். ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலையில பிரச்சனை வரும். நல்லா போயிட்டு இருக்கு, ஆனால் அந்த வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிற லெவலில் வந்து உடனே வந்து என்னை வேலை விட்டு தூக்கிறாங்க அப்படின்னு வரும். வருமானம் வந்துட்டே இருக்கும், அடுத்து வேலை கிடைக்கும். அந்த வேலையில வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, ஒரு ஆறு மாதம் நிற்க முடியல என்னால், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிற டைம் மட்டும் யாராவது போட்டு கொடுத்து தூக்கிறாங்க, எனக்கு வந்து ஆப்போசிட்டாக செயல்படுறாங்க, இது மாதிரி வரும். வேலை கிடைக்காம இருந்து கடன் பிரச்சனைகளை போயிட்டு மன நெருக்கடிகளை போயிட்டு திருமண வாழ்க்கை அது இதுன்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அவயோக தசையாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். யோக தசையாக இருந்தாலோ மறைமுக சுப தொடர்பில் இருந்து இந்த தசை பண்ணிச்சுனாக்கா இரண்டுமே, இப்போ யோக தசையில இருந்தால் சிறப்பு, நீங்கள் போயிட்டே இருக்கலாம், உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை அது இதுன்னு கொடுத்துரும், வண்டி வாகன சேர்க்கை, ஒரு வீடு கட்டுவீங்க, அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா ஒரு வேலை போகும், வேலை கிடைக்கும், பணம் சேர்ந்துனே இருக்கும், ஏதோ ஒரு வகையில் வரும் போவோம். ஆனால் நிலையாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. இது வந்து மாத சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு.
இதே தொழில், ஒரு விவசாயம் அப்படின்னா கூட இதில் வந்து கலந்து தான் இருக்கும். ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கூட ரெண்டுமே கலப்படமாக இருக்கும். இப்போ தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் வந்து ஒரு இடம் மாற்றுறது, அப்படி இல்லைனாக்கா அது கடன் வாங்குறது, அந்த கடனில் போயிட்டு மாட்டிக்கின்னு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணம் லாக் ஆகிடும். அந்த பணம் லாக் ஆகி வர்றதுக்கு முன்ன பின்ன ஆனால் வந்துடும். இப்படி தான் ஒரு மறைமுக சுப தொடர்பு. மறைமுக சுப தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களும் அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்து பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். இந்த டைமில் கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, நீங்கள் தொழிலை விருத்தி பண்ணுறது, அதாவது வளர்ச்சிக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே ஒதுக்கி வைங்க கொஞ்ச நாளைக்கு. வருமானம் இல்லாமல் கூட இருந்துடலாம். ஆனால் நீங்கள் ஒரு தொழிலை பண்ணி அந்த தொழிலை கடனாகி அதில் வந்து படுற அவமானங்கள் இருக்கு இல்லையா, அது நிறைய நெருக்கடிகளை கொடுக்கும், மனசளவில் நெருக்கடிகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த செகண்ட் ரவுண்டு சனியில் ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு நல்ல தசையாக இருந்தால் மட்டும்தான் சிறப்பு. மறைமுக சுப தொடர்பு அவயோக தசையாக இருந்தால் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ரெண்டுமே நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும். இது மாதிரி இருக்கும். திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏனால் செவ்வாய் தசை உங்கள் சுய ஜாதகத்தில் ராகுவோட சேர்ந்திருந்தாலோ சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டாலோ நிறைய நெருக்கடிகளை கொடுக்கும் திருமணம் ரீதியாக. லவ் மேரேஜ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து தோஷம் பார்க்க மாட்டாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கும் ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு அவயோக தசையாக இருக்கும், இல்லை யோக தசையாக இருக்கும். இது மாதிரியான டைமில், இது மாதிரியான காலகட்டங்களில் அவயோக தசைகள், இப்போ சனிக்கு ஆகாத தசைகள் எதுனா நடந்துச்சுன்னா பிரித்து விட்டுரும். திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகளை கொடுத்து டைவர்ஸ் வரைக்கும் போக வைக்கும். அப்போ நெகட்டிவாக நம்ம பேச தேவையில்ல. இந்த செவ்வாய் தசையில் இந்த இரண்டாவது சுற்று சனி அப்படிங்கிறது மேஷ ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும், பரணி கார்த்திகைக்கு இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் நான் முதல் ரவுண்டுக்கு நான் தனியாக சொல்லிட்டேன். முப்பதுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் செகண்ட் ரவுண்டு சனி அப்படிங்கிறது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைமில் திடீர் திடீர்னு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க இல்லை டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க டைவர்ஸ் கிடச்சி மறுமண வாழ்க்கையை அமைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் தசையை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ராகுவோட கேதுவோட சனி தொடர்பு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழரை சனியில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாய் தசையில் முதல் சுற்று சனியாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி காலகட்டத்தில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. நன்றி.